நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள பன்னீர்செல்வம் சார் அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். ஒரு வீடு, வீட்டில் ரெண்டு மூணு அறைகள், நிறைய ஜன்னல்கள், காத்தோட்டத்துக்கும் வெளிச்சத்துக்கும், இதெல்லாம் வசதி வாய்ப்புக்கு தகுந்தாப்புல சின்னது பெருசாக இருக்கும். அப்புறம் ஏசி பொட்டி, ஃப்ரிட்ஜு, அது இதெல்லாம் கூடவே வருது. வரணும்னு நினைக்கிறோம். ஆனால் வீட்டை சுற்றி இடம் விடணும், இடத்துக்கு தகுந்தாப்புல மரம் செடி கொடி வைக்கணுங்கிற எண்ணம் படைக்காம இருக்கிறோமே. இயற்கை வேளாண் ஆர்வலர் மறைந்த நம்மாழ்வார் ஐயா வீட்டை சுற்றி பத்து மரங்கள் இருக்கணும்னார். பத்து இல்லைனாலும் ஒரு நாலஞ்சாவது இருக்க வேண்டாமா? செம்பருத்தி, துளசி, வேப்பமரம், கருவேப்பிலை, புதினா, கொத்தமல்லி, குறு பழ மரக்கன்றுகளான கொய்யா, சப்போட்டா, மாதுளை, அப்புறம் முருங்கை, தென்னை, இப்படி இடத்துக்கு தகுந்தாப்புல ஏதாவது நாலஞ்சு மரங்கள், செடி வகைகள் இருக்க வேண்டாமா? பன்னீர்செல்வம் சார், உங்க வீட்டை சுத்தி என்னென்ன மரக்கன்றுகள் வச்சிருக்கிறீங்க, வளர்க்குறீங்க? அந்த காலத்துல இலைகள் பெரும்பாலும் மருந்து மூலக்கூறுகளா பயன்படுத்தப்பட்டன. நமக்கு எளிதா கிடைக்கக்கூடியவை, சாதாரணமா வளரக்கூடியவைன்னு நாம நினைக்கிற செடி கொடிகளின் இலைகள்ல இருக்கும் மருத்துவ பயன்களை நாம தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டா நம்முடைய வீட்டு தோட்டத்துல இதில் சில செடிகளை, தாவரங்களை வளர்க்க ஆரம்பிச்சிருவோம். செம்பருத்தியின் இலைகள் தசை வலியை போக்குவதோடு தசையை மிருதுவாக்கும் தன்மையும் உடையது. அதே போல செம்பருத்தி பூக்கள் குளிர்ச்சி பொருந்தியதால் சருமம் அழகாகும். பூக்களை அப்படியே பறித்து அந்த இதழ்களை சாப்பிடலாம். தலைமுடிக்கு மிகவும் தேவையானது இது. கூந்தலை கருப்பாக்க வல்லது செம்பருத்தி இலையும் பூக்களும். துளசி ஓர் அற்புதமான மூலிகை. புரதம், கார்போஹைட்ரேட், இன்னும் சில சத்துக்கள்லாம் நிறைந்திருக்கு. சருமத்தை சுத்தம் செய்து மென்மை தரக்கூடியது. வேப்பிலையை அரைச்சி சாற்றை முகப்பருக்களுக்கு தடவி உள்ளுக்கும் சாப்பிட்டு வந்தா முகப்பருக்கள் மறையும். வேப்பம் பூவுடன் நெல்லிக்காய் சாறு கலந்து தேன் கலந்து சாப்பிட்டா சரும நோய்கள் நீங்கும். வேம்பு ஒரு சர்வரோக நிவாரணி. எல்லார் வீட்லேயும் ஒரு வேப்ப மரம் இருக்கணும். கருவேப்பிலை அழகு சாதன பொருட்கள் தயாரிப்புல பயன்படுத்தப்படுது. தலைமுடி நரைப்பதை தடுத்து கேசத்துக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும். புதினா இலைகளின் சாறு குளிர்ச்சி தரக்கூடியது. பருக்கள் மற்றும் வடுக்களுக்கு மருந்தாகவும் சருமத்தின் வனப்பை ஊக்கப்படுத்தும் டானிக்காகவும் பயன்படுது. புதினாவிலிருந்து கிடைக்கும் எண்ணெய் குளியல் தைலங்கள்ல உபயோகப்படுத்தப்படுது. தலையில பொடுகை அகற்றி கூந்தல் வளர்ச்சியை தூண்டக்கூடியது. பன்னீர்செல்வம் சார், கடையிலிருந்து வாங்கிட்டு வர்ற புதினாவில் ஒரு நாலஞ்சு கிளைகளை கிள்ளி வீட்டில் தொட்டி மண்ணில் சொருகி வைங்க. தண்ணி தெளிச்சிட்டு வந்தா அப்படியே பச்சை பிடிச்சி வளர்ந்துரும். கொத்தமல்லிய சமையல்ல பயன்படுத்தி தான் பழக்கம் நமக்கு. கொத்தமல்லி இலையின் சாற்றை சருமத்தின் சொரசொரப்பான பகுதிகளில் காலை நேரத்தில் தடவிட்டு அப்புறமா குளிச்சிட்டோம்னா தோல் தடிப்பு மாதிரி வழவழப்பாயிடும். கொத்தமல்லி இலை, துளசி இலை, கருவேப்பிலைகளை சும்மா வாயில போட்டு மென்னம்னாலே வாய் துர்நாற்றம் போயிடும். இப்படி நிறைய நன்மைகள் நம்ம வீட்டில் நாலு செடி கொடி இருந்தா. இதை விட அருமையானது காத்து கிடைக்கும், சுவாசிக்க பிராணவாயு கிடைச்சிடுது. கொஞ்சம் நிறைய இடம் இருந்துச்சுன்னா பழங்களின் அரசன் மாம்பழம், மாமரம் வளர்க்கலாம். அவ்வளவு நல்லது. ரெண்டு தென்னை மரம் வீட்டுக்கு அவசியம் வேணும், இருக்கணும். மரம் மட்டைகளின் முக்கியத்துவத்தை உணர்ந்து அவற்றின் எண்ணிக்கையை அதிகரிக்க வேண்டியது இன்றைய காலகட்டத்தில் நமது கடமை. இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.